விநாயகர் வந்து ஆசீவக அடையாளம், புரியுதுங்களா? சரி, தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து புத்தர் சிலையை உடைச்சிட்டு பிராமணர்கள் பண்ணிட்டாங்கன்னு, வியட்நாமில், இந்தோனேஷியாவில், தாய்லாந்தில் விநாயகர் சிலை கிடைக்குது. மீசோ அமெரிக்காவில் விநாயகர் சிலை கிடைச்சிருக்குங்க, அதிசயம்தான். மீசோ அமெரிக்காவில் விநாயகர் சிலை இருக்குது. விநாயகர் வழிபாடு தமிழர் வழிபாடு தான். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மித்த சாமியெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆடம்பரமாக வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் கோயிலுக்குள்ளே தான் போய் வழிபடணுங்கிறதுலாம் என்ன இருக்குது? விநாயகர் வந்து நீங்கள் தெருவுக்கு தெரு உட்காந்துருக்காரு. இந்த விநாயகர் வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆதிக்கம் சார்ந்தவர்கள் கொண்டு வந்து வச்சாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் தான் விநாயகர் சிலை அதிகம். நீங்கள் நார்த்துலலாம் விநாயகர் சிலையை அதிகமாக பார்க்க முடியாது. தமிழர் முறையில தான் விநாயகருக்கு சடங்கு செய்யாமல் எந்த ஒரு நல்லதையும் செய்ய மாட்டாங்க. சாணி அப்படி பிடிச்சி வச்சிங்கன்னா விநாயகர் கோலத்தில் இருப்பாங்கல்ல, விநாயகர் பிடிச்சி வைக்கிறம்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிய மக்களுடைய வழிபாட்டு முறையில் இருக்கிற விநாயகரை வந்து நீங்க வந்து புத்தரை அழிச்சு விநாயகரா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து அபத்தம். இந்த அபத்தத்தை தொடர்ச்சியா வந்து இந்த தலித்தியவாதிகள் தொடர்ச்சியா பொய், அது பொய் பிரச்சாரம். உங்களால ஆதாரத்தோட நம்ம மூல மூலச்சான்றுகளோட அடிக்க முடியும். ஏன் இந்த பொய் பிரச்சாரத்தை இவர் படங்கள்ல தொடர்ச்சி இவரும் காட்டுறாரு, இவர் மாரி செல்வராஜும் அதே பொய் பிரச்சாரத்தை காட்டுறீங்க. விநாயகரை சாமி கும்பிடணும்னா இந்தந்த சாதிக்காரன் தான் சாமி கும்பிடணும், இந்தந்த சாதிக்காரன் சாமி கும்பிடக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னா அது நீங்க பர விநாயகர் யார் வேணாலும் பிடிச்சி வைக்கலாம், யார் வேணாலும் சாமி கும்பிடலாம், ஓப்பன்ல தான் இருக்காரு, யார் வேணாலும் பூஜை பண்ணலாம் விநாயகருக்கு. நீங்க கருவறை அங்க இருக்காரு விநாயகர், ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இருக்காரு. ஆனா நீங்க விநாயகர் கோயில் எங்க வேணாலும் ஓப்பன்ல தானே கிடக்கு, யார் வேணாலும் போய் பூஜை பண்ணலாம், யார் வேணாலும் தாம்பூலம் கட்டலாம். விநாயகருங்கிறவரு வேற யாரை குறிக்குதுன்னா அன்றைய காலகட்ட சித்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் நம்ம கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருந்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, பதினெட்டு சித்தர்கள் மட்டும் கிடையாது, அவங்கெல்லாம் ஃபேமஸானவங்க. அது போக ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு ஐடலா, அவங்க எல்லாருக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். அது வந்து உண்மையாகவே யானை வந்து உட்காரல. அதே போல் அந்த பிராமணர் கதையில சொல்றது போல யானை வந்து குளிக்க போனப்ப சிவன் வந்து தலையை வெட்டி விட்டு போயிட்டாரு, கீழே கடந்த யானை தலையை எடுத்து வச்சுட்டாங்க. இந்த கதையெல்லாம் உடான்ஸ் கதை, இதுல எல்லாம் எங்களுக்கு கருத்து இல்லை. ஆனா விநாயகர் வழிபாடுங்கிறது வந்து ஒட்டுமொத்த ஆசீவகத்துடைய ஒரு அடையாளம். ஆசீவகம்ங்கிற ஒரு மதம், சமணத்துடைய உண்மையான பேர் ஆசீவகம். அந்த மதத்துடைய ஒரு வழிபா வழிபாட்டு வடிவம் தான் விநாயகர். புத்தரோட சிலையெல்லாம் உடைச்சிட்டு தலையை மாத்திட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, புத்தர் குண்டாவா இருந்தாரு, விநாயகரோட சிலைகள் குண்டா இருக்கு. புத்தர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் மெடிடேட் பண்ற ஆளுங்கனால ஒல்லியா தான் இருக்கும் சிலைகள். எப்படி தொப்பை வந்துச்சு? அப்ப நீங்க சொல்றது வந்து அபத்தம். ஆக்சுவலா விநாயகர் ரெப்ரசன்ட்ஸ், விநாயகருங்கிறது யானை தலை, யானைங்கிறது அறிவான அறி விலங்கு. நம்ம இந்திய நிலப்பரப்புல ஆசிய யானைகள் அறிவான உயிரினம், அறிவுக்கான ஒரு அடையாளமா யானை. ஆனா கருப்பு வந்து அறியாமைக்கான அடையாளம். அப்ப கருப்பை நீக்கிட்டு அதுக்கு வெள்ளை யானை அப்படிங்கிற ஒரு முகம், வெள்ளை யானை மண்டை அப்படின்னா வெள்ளை யானை தலைங்கிறது அறிவுக்கான அடையாளம்.
புத்த சிலைகளை அழிச்சிட்டு தான் அந்த இடத்துல விநாயகர் இருந்தது, பௌத்தத்தை அழிச்சிட்டு தான் விநாயகர் வந்தாரு அப்படிங்கிறதே பொய் பிரச்சாரம், பொய்யான ஒரு பிலீஃபா?
அது பொய், அது பொய், அது முழுமையான பொய் பிரச்சாரம். ஏன்னா விநாயகரும் வந்து அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்திலேருந்தே நமக்கு விநாயகர் சிலையும் கிடைச்சிட்டு இருக்கு சைட் பை சைடா. விநாயகர் வந்து ஆசீவக அடையாளம், புரியுதுங்களா? சரி, தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து புத்தர் சிலையை உடைச்சிட்டு பிராமணர்கள் பண்ணிட்டாங்கன்னு. வியட்நாமில், இந்தோனேஷியாவில், தாய்லாந்தில் விநாயகர் சிலை கிடைக்குது. மீசோ அமெரிக்காவில் விநாயகர் சிலை கிடைச்சிருக்குங்க, அதிசயம்தான். மீசோ அமெரிக்காவில் விநாயகர் சிலை இருக்குது, எப்படி போச்சு? அப்போ விநாயகர் வழிபாடுங்கிறது வேற, அதை நான் தனியாக விளக்கமாக நிறைய இடங்களில் பேசியிருக்கேன். அப்போ விநாயகர் வழிபாடு தமிழர் வழிபாடு தான். இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மித்த சாமியெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆடம்பரமாக வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் கோயிலுக்குள்ளே தான் போய் வழிபடணுங்கிறதுலாம் என்ன இருக்குது? விநாயகர் வந்து நீங்கள் தெருவுக்கு தெரு உட்காந்துருக்காரு. இப்போ இந்த விநாயகர் வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆதிக்கம் சார்ந்தவர்கள் கொண்டு வந்து வச்சாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் தான் விநாயகர் சிலை அதிகம். நீங்கள் நார்த்துலலாம் விநாயகர் சிலையை அதிகமாக பார்க்க முடியாது. நீங்கள் தமிழ்நாட்டில் கோயில் இருக்குல்ல, நீங்கள் வண்டி எடுங்க, சும்மா எண்ணிக்கிட்டே போங்க, எத்தனை விநாயகர் சிலை இருக்குன்னு பாருங்க. எத்தனை மூலக்குத்து விநாயகர் இருக்குது, எத்தனை ஆலமரத்துக்கு அடியில் விநாயகர் இருக்குது, எத்தனை அரச மரத்துக்கு அடி. நீங்கள் அரச மரம் இருந்தாவே அங்கே போய் விநாயகர் சிலை வச்சிருந்தாங்க. மூ மூளைக்கு மூளை விநாயகர் சிலை அதிகமாக இருக்கிறது தமிழர் வழிபாட்டில் தான். தமிழர் முறையில தான் விநாயகருக்கு சடங்கு செய்யாமல் எந்த ஒரு நல்லதையும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழர்கள் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு எழுத தொடங்குறோம். இந்த பண்புலாம் வந்து நார்த்தில் இருக்கா? சரி, அருகம்புல் சாதாரணமாக முளைச்சு கிடக்கிற புல், அந்த அருகம்புல்லையும் கொஞ்சம் எருக்கம்பூவையும் எடுத்துட்டு விநாயகரை சாமி கும்பிட்டு போயிடலாம். சாணியை பிடிச்சி வச்சு, சாணி சாணி அப்படி பிடிச்சி வச்சிங்கன்னா விநாயகர் கோலத்தில் வைப்பாங்கல்ல, விநாயகர் பிடிச்சி வைக்கிறம்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிய மக்களுடைய வழிபாட்டு முறையில் இருக்கிற விநாயகரை வந்து நீங்கள் வந்து புத்தரை அழிச்சு விநாயகரா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து அபத்தம். இந்த அபத்தத்தை தொடர்ச்சியாக வந்து இந்த தலித்தியவாதிகள் தொடர்ச்சியாக பொய், அது பொய் பிரச்சாரம். உங்களால் ஆதாரத்தோட நம்ம மூல மூலச்சான்றுகளோட அடிக்க முடியும். ஏன் இந்த பொய் பிரச்சாரத்தை இவர் படங்கள்ல தொடர்ச்சி இவரும் காட்டுறாரு, இவர் மாரி செல்வராஜும் அதே பொய் பிரச்சாரத்தை காட்டுறீங்க, எதனால, என்ன நோக்கம்? இப்போ நீங்க விநாயகரை சாமி கும்பிடணும்னா இந்தந்த சாதிக்காரன் தான் சாமி கும்பிடணும், இந்தந்த சாதிக்காரன் சாமி கும்பிடக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னா அது நீங்க பர விநாயகர் யார் வேணாலும் பிடிச்சி வைக்கலாம், யார் வேணாலும் சாமி கும்பிடலாம், ஓப்பன்ல தான் இருக்காரு, யார் வேணாலும் பூஜை பண்ணலாம் விநாயகருக்கு. நீங்க கருவறை அங்க இருக்காரு விநாயகர், ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இருக்காரு. ஆனா நீங்க விநாயகர் கோயில் எங்க வேணாலும் ஓப்பன்ல தானே கிடக்கு, யார் வேணாலும் போய் பூஜை பண்ணலாம், யார் வேணாலும் தாம்பூலம் கட்டலாம். அந்த அளவுக்கு பொதுமையான ஒரு ஆசீவக அடையாளம் தான் விநாயகர். ஆக்சுவலாக விநாயகருங்கிறவர் வேற யாரை குறிக்குதுன்னா, அன்றைய காலகட்ட சித்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் நம்ம கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருந்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்கள் இல்லை, பதினெட்டு சித்தர்கள் மட்டும் கிடையாது, அவங்கெல்லாம் ஃபேமஸானவங்க. அது போக ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு ஐடலா, அவங்க எல்லாருக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். அது வந்து உண்மையாகவே யானை வந்து உட்காரல. அதே போல் அந்த பிராமணர் கதைகளை சொல்றது போல யானை வந்து குளிக்க போனப்ப சிவன் வந்து தலையை வெட்டி விட்டு போயிட்டாரு, கீழே கடந்த யானை தலையை எடுத்து வச்சுட்டாங்க. இந்த கதையெல்லாம் உடான்ஸ் கதை, இதுல எல்லாம் எங்களுக்கு கருத்து இல்லை. ஆனா விநாயகர் வழிபாடுங்கிறது வந்து ஒட்டுமொத்த ஆசீவகத்துடைய ஒரு அடையாளம். ஆசீவகம்ங்கிற ஒரு மதம், சமணத்துடைய உண்மையான பேர் ஆசீவகம். அந்த மதத்துடைய ஒரு வழிபா வழிபாட்டு வடிவம் தான் விநாயகர். ஸோ அந்த அதை பத்தியே பேசுறது இல்லை, ஆசீவகத்தை பத்தியும் பேசுறது இல்லை, சமணத்தை பத்தியும் முழுமையா பேசுறது இல்லை. விநாயகர் சமண கடவுளா கடவுளா இந்து கடவுளான்னு விவாதங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் போய் பாருங்க, படிங்க. சமண கடவுள் விநாயகர், சமண கடவுள் விநாயகரை தான் இந்து மதம் பொய் கதைகளை சொல்லி விநாயகருக்கு என்ன பொய் என்ன மாதிரியான கதையை சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி பொய் கதையை சொல்லி எடுத்துக்கிறாங்க. ஸோ சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் விநாயகரை போய் டார்கெட் பண்ணி அடிக்கிறது நோக்கம் என்ன? யாருக்கு வேலை பார்க்குறீங்க? இதுதான் புரியல. அவங்களே பொய் கதையை சொல்லி விநாயகர் இழிவு தான் படுத்தி வச்சிருக்காங்க, அழுக்கு உருண்டை அது இதுன்னு பேசி வச்சிருக்காங்க.
அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்னன்னா புத்தரோட சிலை, சரி ஓகே, புத்தரோட சிலையெல்லாம் உடைச்சிட்டு தலையை மாத்திட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, புத்தர் குண்டாவா இருந்தாரு. விநாயகரோட சிலைகள் குண்டா இருக்கு. புத்தர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் மெடிடேட் பண்ற ஆளுங்கனால ஒல்லியா தான் இருக்கும் சிலைகள். எப்படி தொப்பை வந்துச்சு? அப்ப நீங்க சொல்றது வந்து அபத்தம். ஆக்சுவலா விநாயகர் ரெப்ரசன்ட்ஸ், விநாயகருங்கிறது யானை தலை, யானைங்கிறது அறிவான அறி விலங்கு. நம்ம இந்திய நிலப்பரப்புல ஆசிய யானைகள் அறிவான உயிரினம், அறிவுக்கான ஒரு அடையாளமா யானை. ஆனா கருப்பு வந்து அறியாமைக்கான அடையாளம். அப்ப கருப்பை நீக்கிட்டு அதுக்கு வெள்ளை யானை அப்படிங்கிற ஒரு முகம், வெள்ளை யானை மண்டை அப்படின்னா வெள்ளை யானை தலைங்கிறது அறிவுக்கான அடையாளம். பெருத்த உடல்ங்கிறது செல்வத்துக்கான அடையாளம். நீங்க எல்லாம் லாஃபிங் புத்தா சிலை பார்த்திருப்பீங்களா? சிரிச்சுக்கிட்டே ஒரு குண்டா ஒரு சிலை இருக்குல்ல, சீனா சீன குபேர சிலைன்னு சொல்லி இங்க விற்பாங்க. அது லாஃபிங் புத்தா. அது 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 குபேரருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனா லாஃபிங் புத்தா சீனாக்காரங்களோட நம்பிக்கை, அதை கொடுத்தா செல்வம் வந்து சேரும்னு. ஏன் அது குண்டா இருக்கு? அன்னைக்கு செல்வந்தர்கள் குண்டா தான் இருந்தாங்க. ஏன்னா செல்வந்தர்கள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நகரத்தார்கள், செட்டியார்கள் இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு வேலை செய்றவங்க. விவசாயிகள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காடுகள்ல மலைகள்ல வேலை செய்றவங்க. இவங்க வந்து உட்காந்துட்டு வேலை செய்றவங்க கண்டிப்பா நிறைய நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உடம்பு போடும். ஸோ உடம்பு போடுறதுங்கிறது இப்போ கூட இன்னும் ஒரு சுத்து குண்டாயிட்டீங்க, வீட்டுல பயங்கர வருவாய் போலன்னு சொல்றோம்ல, அது என்னன்னா உடம்பு எப்போ வரும்? நம்ம வீட்டுல உட்காந்துட்டு வேலை செய்யும் போது அந்த உடம்பு வரும். அப்ப செல்வத்துக்கான அடையாளமா பெருத்த உடல். அப்ப ஒரு மனிதனுக்கு அறிவும் அரசிந்தனையும் நல்ல அறமும் வேணும். அதான் யானை. ஒயிட் ஒயிட் எலிஃபென்ட் வந்து பியூரிட்டி, விஸ்டம், இது ரெண்டையும் ரெப்ரசென்ட் பண்ற ஒரு சிம்பிள். அது நீங்க சரஸ்வதி இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சரஸ்வதி பக்கம் ரெண்டு வெள்ளை யானை இருக்கும். ஏன் இருக்கு? ஏன் வெள்ளை யானை இருக்கு? அறிவுக்கான அடையாளம், அறத்திற்கான அறம்னா ஒரு நல்ல செயல், ஒரு டிக்னிட்டி, அந்த இதுக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளமும் செல்வத்துக்கான அடையாளமும் ரெண்டும் சேர்ந்து. அப்ப ஒரு மனிதனோட லைஃப்ல பொருளாதாரமும் வேணும், அறிவும் நல்ல சிந்தனையும் ஒழுக்கமும் வேணும். இது எல்லாத்துக்குமான உருவகம் தான் விநாயகர் வழிபாடு. இது ஒரு உருவக வழிபாடு. விநாயகர் யாரும் வானத்துல உட்காந்துக்கிட்டு இல்லை, அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், அந்த ஒரு தத்துவத்துக்கான ஒரு தத்துவ கடவுள். அதை ஒழிச்சு அழிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதை வந்து புத்தரோட சம்பந்தம் இல்லாம பொருத்தி தப்பான ஒரு வேலை.